ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. தானாகவே எதற்கும் இருத்தல் இல்லை. கேட்பவர், உங்களை கவனிக்கும் போது உங்களிடம் கேள்வி கேட்பது பிரயோஜனப்படாது என்று எனக்கு தெரிகிறது. எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் அதன் மேலேயே அதை திருப்பிவிட்டு நானே உருவாக்கிய பிரமையில் நான் வாழ்கிறேன், மெய் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது என்னும் அடிப்படை உண்மைக்கு என்னை கொண்டு வருகிறீர்கள். வார்த்தைகள் குழப்பத்தை அதிகரிக்கின்றன. உள்முகமாக சப்தமில்லாமல் தேடுவதுதான் ஒரே புத்திசாலித்தனமான வழி. மகாராஜ், உள்ளபடியே மனம் பிரம்மையை உருவாக்குகிறது. மனமே அதிலிருந்து விடுபடுகிறது. வார்த்தைகள் பிரமையை மிகைப்படுத்தலாம் அல்லது அதை போக்கவும் உதவலாம். ஒரு உண்மையை அது மெய்யாகும் வரை திரும்ப திரும்ப சொல்வதில் தவறு ஒன்றும் இல்லை. தாயின் வேலை குழந்தையை பெற்றெடுப்பதோடு முடிவதில்லை. தேவைப்படும் காலம் வரை நாள்தோறும் வருடந்தோறும் அவர் உணவூட்டுவார். மெய் வார்த்தைகளை விட சத்தமாக பேசும் வரை மக்கள் வார்த்தைகளை கேட்க வேண்டியது அவசியம். கேட்பவர், ஆகையால் நாங்கள் வார்த்தைகளால் உணவூட்டப்பட வேண்டிய குழந்தைகளா? மகாராஜ், நீ வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வரை குழந்தைதான். கேட்பவர், சரி, அப்படியானால் நீங்கள் எங்களுக்கு தாயாக இருங்கள். மகாராஜ், பிறப்பதற்கு முன் குழந்தை எங்கு இருந்தது? அது தாயுடன் இருக்கவில்லையா? அது தாயுடன் இருந்ததால் தான் பிறக்க முடிந்தது. கேட்பவர், கண்டிப்பாக தானே குழந்தையாக இருந்தபோது தாய் குழந்தையை சுமக்கவில்லை. மகாராஜ், சாத்தியமாக கூடிய தாய்தான் அவர். காலத்தின் பிரமைக்கு அப்பால் செல். கேட்பவர், உங்கள் பதில் எப்போதும் ஒன்றேதான். திரும்ப திரும்ப அதே நேரத்தில் அடிக்கும் கடிகாரத்தின் வேலையை போன்றது. மகாராஜ், அதற்கு வேறொன்றும் செய்ய முடியாது. எப்படி ஒரே சூரியன் லட்சக்கணக்கான நீர்த்துளிகளில் பிரதிபலிக்கிறதோ அப்படி காலத்திற்கு அப்பாற்பட்டது முடிவில்லாமல் திரும்ப திரும்ப வருகிறது. நான் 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 என்று திரும்ப திரும்ப சொல்லும் போது எப்போதும் இருக்கின்ற மெய்யை உறுதிப்படுத்தி திரும்பவும் உறுதிப்படுத்துகிறேன். நீ என் வார்த்தைகளால் சோர்ந்து போகிறாய். ஏனெனில் அவற்றிற்கு பின்னால் இருக்கும் உயிருள்ள உண்மையை நீ பார்ப்பதில்லை. அதை தொடர்பு கொள். அப்போது வார்த்தைகள் மற்றும் நிசப்தத்தின் முழு அர்த்தத்தையும் கண்டுபிடிப்பாய். கேட்பவர், சிறு பெண் முன்பே அவளுடைய எதிர்கால குழந்தையின் தாய் என்று நீங்கள் சொன்னீர்கள். அவ்யக்தாவின் நிலையில் ஆமாம், பிரத்யட்சத்தில் இல்லை. மகாராஜ், அவ்யக்தா எண்ணங்களின் மூலமாக பிரத்யட்சமாகிறது. உடலும் அதன் செயல்பாடுகளும் மனதில்தான் உள்ளன.
கேட்பவர், மனம் என்பது இயக்கத்தில் உள்ள விழிப்புணர்வு. விழிப்புணர்வு என்பது ஆத்மாவின் குணமுள்ள சகுனா தன்மை. குணமற்றது நிர்குணா அதன் மற்றொரு தன்மை. இவற்றிற்கு அப்பால் பூரணத்தின் பரமாத்மாவின் அளவிட முடியாத ஆழம் இருக்கிறது. மகாராஜ், மிகச்சரி, அழகாக சொன்னாய். கேட்பவர், ஆனால் இவையெல்லாம் எனக்கு வெறும் வார்த்தைகள்தான். அவற்றை கேட்பதும் திரும்ப கூறுவதும் போதாது. அவற்றை உணர வேண்டும். மகாராஜ், புறத்துடன் முன்பே ஈடுபட்டிருப்பது உன்னை அகத்தில் மனதை குவிக்க விடாமல் செய்வதை தவிர வேறு எதுவும் உன்னை தடுப்பதில்லை. அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. உன் சாதனாவை நீ தவிர்க்க கூடாது. உள்ளே உள்ளதும் வெளியே உள்ளதும் ஒன்றாகி உள்ளும் புறமும் உள்ள வாசனைகளின் பந்தத்திற்கு அப்பால் செல்லும் வரை நீ உலகத்திற்கு எதிர்ப்புறமாக திரும்பி உள்முகமாக இரு. கேட்பவர், கண்டிப்பாக குணமற்றது நிர்குணா, குணமுள்ள சகுன மனதில் உள்ள வெறும் கருத்துதான். தானாகவே எதற்கு இருத்தல் இல்லை. மகாராஜ், தானாகவே எதற்கும் இருத்தல் இல்லை. ஒவ்வொன்றுக்கும் அதன் இல்லாமை தேவை. இருத்தல் என்பது வித்தியாசப்படுத்தி பார்க்கக்கூடியது. இங்கு உள்ளது அங்கு அல்ல, இப்போது உள்ளது அப்போது அல்ல, இப்படி உள்ளது அப்படி அல்ல என்று. தண்ணீர் எப்படி அதை கொண்டிருக்கும் பாத்திரத்தின் வடிவத்தை எடுக்கிறதோ அப்படி ஒவ்வொன்றும் குணத்தால் தீர்மானிக்கப்படுகின்றன. எப்படி பாத்திரத்தை பொறுத்தில்லாமல் தண்ணீர் தண்ணீராகவே இருக்கிறதோ, எப்படி ஒளி அது கொடுக்கும் வர்ணங்களை பொறுத்தில்லாமல் ஒளியாகவே இருக்கிறதோ, அப்படி மெய் அது பிரதிபலிக்கும் குணங்களை பொறுத்து இல்லாமல் மெய்யாகவே இருக்கிறது. ஏன் பிரதிபலிப்பை மட்டும் விழிப்புணர்வின் குவி மையத்தில் வைக்க வேண்டும்? ஏன் மெய்யையே வைக்கக்கூடாது? கேட்பவர், விழிப்புணர்வே ஒரு பிரதிபலிப்பு. அது எப்படி மெய்யை கொண்டிருக்கும்? மகாராஜ், விழிப்புணர்வும் அதன் உள்ளடக்கமும் மாறக்கூடியவை, கன நேரத்தையவை என்று அறிவது மெய்யின் மேல் கவனத்தை குவிப்பதாகும். கயிறை கயிறாக பார்ப்பதற்கு அதை பாம்பாக பார்க்காமல் இருக்க வேண்டியது அவசியம். கேட்பவர், அவசியம் மட்டும்தானா அல்லது அதுவே போதுமானதா? மகாராஜ், கயிறு உள்ளதென்றும் அது பாம்பை போல் தெரிகிறதென்றும் ஒருவருக்கு தெரிய வேண்டும். அதே போல் மெய் இருக்கிறதென்றும் அதன் தன்மை சாட்சி விழிப்புணர்வு என்றும் ஒருவர் அறிய வேண்டும். அது சாட்சி தன்மைக்கு அப்பாற்பட்டதுதான். ஆனால் அதற்குள் நுழைய ஒருவர் தூய சாட்சி பாவ நிலையை அறிய வேண்டும். குணங்களை பற்றிய அறிவு ஒருவரை குணமற்றதின் அருகில் கொண்டு போய் சேர்க்கும். கேட்பவர், குணமற்றதை அனுபவப்பட முடியுமா? மகாராஜ், குணமுள்ளதை குணமுள்ளது என்று அறிவது மட்டுமே குணமற்றதை பற்றி சொல்லக்கூடியது. நேர்மறையான வார்த்தைகள் வெறும் குறிப்புகள் மட்டுமே. அவை தவறாக கொண்டு செல்பவை.
கேட்பவர், மெய்யின் சாட்சித்துவத்தை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? மகாராஜ், அது எப்படி முடியும்? நாம் மெய்யற்றதை, பிரம்மையாக தோன்றுவதை, கடந்து போகக்கூடியதை, வரையறைக்குட்பட்டதை பற்றித்தான் பேச முடியும். அதற்கு அப்பால் செல்ல சுதந்திரமான இருத்தல் எதற்குமே இல்லை என்று ஒவ்வொன்றையும் முற்றிலுமாக மறுக்க வேண்டும். எல்லாமுமே சார்புடையவைதான். கேட்பவர், அவை எதை சார்ந்து இருக்கின்றன? மகாராஜ், விழிப்புணர்வை விழிப்புணர்வு சாட்சியை சார்ந்து இருக்கிறது. கேட்பவர், சாட்சி மெய்யை சார்ந்திருக்கிறதா? மகாராஜ், சாட்சி என்பது மெய்யின் தூய்மையான பிரதிபலிப்பு. அது மனதின் நிலையை பொறுத்தது. எங்கு தூய்மையும் பந்தமில்லாமையும் மேம்பட்டிருக்கின்றனவோ அங்கு சாட்சி பாவ விழிப்புணர்வு இருத்தலுக்கு வரும். இது எங்கு தண்ணீர் தெளிவாகவும் அலையற்றும் இருக்கிறதோ அங்கு நிலவின் பிம்பம் தெளிவாக தோன்றுவது போல என்றோ அல்லது சூரிய வெளிச்சம் வைரத்தில் மின்னுவதைப் போல என்றோ சொல்லுவதை போன்றது. கேட்பவர், சாட்சி இல்லாமல் விழிப்புணர்வு இருக்க முடியுமா? மகாராஜ், சாட்சி இல்லாமல் அது விழிப்புணர்வற்றதாகிவிடும். வெறும் உயிர் வாழ்வதாக விழிப்புணர்வின் எல்லா நிலையிலும் சாட்சி எப்படி ஒவ்வொரு வர்ணத்திலும் ஒளி உள்ளதோ அப்படி உள்ளார்ந்திருக்கிறது. அறிபவர் இல்லாமல் அறிவு இருக்க முடியாது. தன்னுடைய சாட்சி இல்லாமல் அறிபவர் இருக்க முடியாது. உனக்கு தெரிவது மட்டுமல்ல, உனக்கு தெரியும் என்பதும் தெரியும். கேட்பவர், குணமற்றதை அனுபவப்பட முடியாது. ஏனெனில் எல்லா அனுபவங்களும் குணமல்லவை என்றால் எதற்கு நிர்குணத்தை பற்றி பேச வேண்டும்? மகாராஜ், நிர்குணம் இல்லாமல் குணத்தை பற்றிய அறிவு எப்படி இருக்க முடியும்? இவையெல்லாம் ஊற்றெடுக்க ஒரு ஆதாரம், இவையெல்லாம் இருக்க ஒரு அஸ்திவாரம் வேண்டும். ஆத்ம ஞானம் என்பது அடிப்படையாக ஒருவரின் குணங்களை பற்றிய அறிவு மற்றும் எல்லையில்லாத வரையறைகளின் விதங்கள் வரையறுக்கப்படவும் பல விதங்களை உருவாக்கவும் நமக்குள்ள எல்லையற்ற சாத்தியத்தை சார்ந்தது என்றும் அறிவதாகும். சகுன மனதிற்கு நிர்குணம் முழுமை என்றும் அதே சமயம் ஒன்றுமே இல்லாதது என்றும் தோன்றும். இரண்டையுமே நேரடியாக அனுபவப்பட முடியாது. ஆனால் அதனால் அவற்றை அது இல்லாமல் போக செய்யாது. கேட்பவர், அது ஒரு உணர்ச்சி இல்லையா? மகாராஜ், உணர்ச்சியும் மனதின் ஒரு நிலையை எப்படி ஒரு நலமுடன் உள்ள உடலுக்கு கவனம் தேவையில்லையோ அப்படி நிர்குணம் அனுபவங்கள் அற்றது. இறக்கும் அனுபவத்தை எடுத்துக்கொள். சாதாரண மனிதன் இறப்பை பற்றி அஞ்சுவான். ஏனெனில் அவன் மாற்றத்தை பற்றி அஞ்சுகிறான். ஞானி அஞ்சுவதில்லை. ஏனெனில் அவர் முன்பே மனம் இறந்துவிட்டது. அவர் நான் வாழ்கிறேன் என்று நினைப்பதில்லை. உயிர் இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். உயிரில் எந்த மாற்றமும் கிடையாது, இறப்பும் கிடையாது. காலத்திலும் இடத்திலும் உள்ள ஒரு மாற்றமாக இறப்பு தோன்றுகிறது. காலமோ இடமோ இல்லாத போது அங்கு இறப்பு எப்படி இருக்க முடியும்? ஞானி பெயரளவிலும் உருவத்திலும் முன்பே இறந்து விட்டார். அவரை இழப்பது எவ்வாறு அவரை பாதிக்கும்? ரயிலில் ஏறிய மனிதன் பல இடங்களுக்கு பயணம் செய்கிறான். ஆனால் ரயிலில் ஏறாத மனிதன் எங்கும் செல்வதில்லை. அதனால் அவன் கட்டாயமாக சேரும் இடம் எதுவும் இருக்காது. அவனுக்கு செல்ல வேண்டிய இடம் எதுவும் இல்லை. செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. எதுவுமாகவும் ஆக வேண்டியதில்லை. திட்டங்கள் போடுபவர் அவற்றை நிறைவேற்ற மறுபடியும் பிறப்பார். திட்டங்கள் போடாதவர் மறுபடியும் பிறக்க வேண்டியதில்லை. கேட்பவர், துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் என்ன நோக்கம்? மகாராஜா, அவை தாங்களாகவே இருக்கின்றனவா அல்லது மனதில் மட்டும் இருக்கின்றனவா? கேட்பவர், எப்படி இருந்தாலும் அவை இருக்கின்றன. மனதை பொருட்படுத்த வேண்டாம். மகாராஜ், துன்பமும் இன்பமும் வெறும் அறிகுறிகள்தான். அவை தவறான அறிவு மற்றும் தவறான உணர்ச்சிகளின் விளைவுகள். ஒரு விளைவு தானாக அதன் சொந்த நோக்கத்தை கொண்டிருக்க முடியாது. கேட்பவர், கடவுளின் பரிபாலனத்தில் ஒவ்வொன்றும் ஒரு நோக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். மகாராஜ், நீ சர்வசாதாரணமாக பேசும் கடவுளை அறிவாயா? உனக்கு கடவுள் என்பது என்ன? ஒரு சப்தமா? காகிதத்தில் எழுதப்பட்ட வார்த்தையா? மனதில் உள்ள ஒரு கருத்தா? கேட்பவர், அவருடைய சக்தியால் தான் நான் பிறந்து உயிருடன் உள்ளேன். மகாராஜ், துன்பப்படவும் இறக்கவும் செய்கிறாய், அதில் சந்தோஷம் அடைகிறாயா? கேட்பவர், துன்பப்படுவதும் இறப்பதும் என்னுடைய சுய தவறாக இருக்கலாம். நான் சாஸ்வதமாக உயிருடன் இருக்க உருவாக்கப்பட்டிருக்கிறேன். மகாராஜ், கடந்த காலத்தில் இல்லாமல் சாசுவதம் ஏன் எதிர்காலத்தில் மட்டும் உள்ளது? எதற்கு ஆரம்பம் உள்ளதோ அதற்கு முடிவு கண்டிப்பாக இருக்கும். ஆரம்பம் இல்லாதது மட்டுமே முடிவில்லாமல் இருக்கும். கேட்பவர், கடவுள் ஒரு வெறும் கோட்பாடாகவோ ஒரு செயல்படும் கருத்தாகவோ இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் அது ஒரு பயனுள்ள கருத்து. மகாராஜ், இதற்கு அது உள்ளுள் முரண்பாடற்று இருக்க வேண்டும். ஆனால் உன்னுடையது அவ்வாறு இல்லை. நீ உன் சொந்த உருவாக்கம். நீதான் உன்னை உருவாக்கியவர் என்னும் கோட்பாட்டை ஏன் முயற்சிக்க கூடாது? குறைந்தபட்சம் வெளிப்புறத்தில் போராட கடவுள் ஒன்று இருக்காது. கேட்பவர், இந்த உலகம் செழுமையாகவும் சிக்கல் மிகுந்ததாகவும் இருக்கிறது. அதை நான் எப்படி உருவாக்குவது? மகாராஜ், உன்னால் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியாது என்று அறிய உன்னை பற்றி போதுமான அளவு உனக்கு தெரியுமா? உன் சக்தி உனக்கு தெரியுமா? நீ அதை பற்றி ஆராயவே இல்லை. உன்னிலிருந்து இப்போது ஆரம்பி. கேட்பவர், எல்லோரும் கடவுளை நம்புகிறார்கள். மகாராஜ், என்னை பொறுத்தவரை நீதான் உனக்கு கடவுள். ஆனால் நீ வேறு விதமாக நினைத்தால் கடைசி வரை நினை. கடவுள் என்று ஒன்று இருந்தால் அனைத்தும் கடவுளுடையதே. எல்லாமும் நன்மைக்கே. வருவது அனைத்தையும் சந்தோஷமாகவும் நன்றியுடனும் வரவேறு. எல்லா ஜீவராசிகளையும் நேசி. இதுவும் உன்னை உன் சுயத்திடம் கொண்டு போய் சேர்க்கும். தொடரும். ஓம்.